ஹாய் மக்களே, இன்றைக்கி சுண்டைக்காய் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். சுண்டைக்காய் செடி வீட்டில் இருக்குதுங்க. எவ்வளோ காய் இருக்குதுன்னு பார்த்து எடுத்துகிட்டு வரல வாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ காய் இருக்குன்னு. இங்கேயும் இருக்குங்க. இங்கே கொஞ்சமாக இருக்குங்க. இங்கேயும் இருக்குங்க. இங்கேயும் இருக்குது பாருங்கள். பொரிச்சிட்டு காமிக்கிறேங்க எவ்வளோ காய் இருக்குன்னு. பாருங்கள், இன்றைக்கி இவ்வளோ காய் கிடச்சிருக்குங்க. இந்த செடி ரொம்ப நாள் வச்சுட்டே இருந்தாங்க, வரவே இல்லை. இப்போ தானாக முளைச்ச செடிங்க. இப்போ இந்த காயை ரெண்டாக உடச்சிட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ சுண்டைக்காய் குழம்புக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கலாங்க. பாருங்கள், சுண்டைக்காய் நல்லா தட்டிட்டு இப்படி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கிட்டேங்க. ரெண்டு தக்காளி, பூண்டு கொஞ்சம், தேங்காய், கறிவேப்பிலை. தாளிக்கிறதுக்கு பாருங்கள் கடுகு, சோம்பு, வெந்தயம் எடுத்துக்கிட்டுங்க. கொஞ்சம் புளி தேவையான அளவு, குழம்பு மசாலா பொடி, தனி மிளகாத்தூள், உப்பு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ கடுகு, வெந்தயம், சோம்புல போட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம், பூண்டு, கறிவேப்பிலை போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டுங்க. இப்போ சுண்டைக்காய் சேர்த்துக்கலாங்க. சுண்டைக்காய் வெங்காயமும் நல்லா வதங்கணுங்க எண்ணெயிலேயே, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா வதங்கிருச்சுங்க. தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கிண்டிக்கணுங்க.
இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ குழம்பு பொடியில் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், புளி சேர்த்துக்கலாங்க. புளி சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாங்க. குழம்பு நல்லா பத்து நிமிஷம் கொதிக்கட்டுங்க. இப்போ குழம்பு பாருங்கள், நல்லா இந்த அளவு கொதிச்சிருச்சுங்க. இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாங்க. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. பாருங்கள், குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும்.